இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். செங்கிஸ்கான் என்ற மன்னன் செல்ல பிராணியாக ஒரு பருந்தை வளர்த்து வந்தான். அதன் மேல் அவன் தன் உயிரையே வைத்திருந்தான். மன்னன் எங்கு சென்றாலும் பருந்தும் அவனுடன் செல்லும். மன்னன் தன் நண்பர்களுடன் வேட்டைக்கு செல்லும் போது அவர்கள் வில், கத்தி, ஈட்டி, அம்பு என எடுத்து வருவார்கள். ஆனால் செங்கிஸ்கானோ தன் பருந்தை மட்டுமே கொண்டு வருவான். அது 100 வாள்களுக்கு சமம் என்று கூறுவான். அதன் தலையில் வெள்ளியால் ஆன குல்லாவை போட்டிருப்பான். ஒரு முறை வேட்டையாடச் சென்ற போது தன் நண்பர்களிடம் இருந்து விலகி வழியை தவறவிட்டு விட்டான். மன்னனுடைய மேலே பறந்தபடி பருந்து மட்டுமே அவனுடன் இருந்தது. செங்கிஸ்கானுக்கு கடுமையான தாகம் எடுத்தது. நீரை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். ஓரிடத்தில் பாறையிலிருந்து வழிந்த நீரை பருந்தின் குல்லாவில் பிடித்தான். அவன் நீரை பருகும் நேரத்தில் பருந்து பறந்து வந்து தண்ணீரை தட்டிவிட்டது. தாகத்தில் தவித்துக் கொண்டிருந்த மன்னனுக்கு முதலில் பருந்தின் செயல் வியப்பாகத்தான் இருந்தது. தன் கையில் அமர்ந்திருந்த பருந்தை மென்மையாக தடவி கொடுத்துவிட்டு மீண்டும் தண்ணீரை பிடித்தான். மீண்டும் குல்லாவில் நீர் நிரம்பி பருகும் சமயத்தில் பருந்து பறந்து வந்து மீண்டும் தண்ணீரை தட்டிவிட்டது. இப்போது மன்னனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. இதே செயலை என் அமைச்சர் யாராவது செய்திருந்தால் அவனது தலையை கொய்திருப்பேன். நீ என் செல்ல பிராணி என்பதால் உன்னை மன்னித்து விடுகிறேன். இனி ஒரு முறை இப்படி செய்தால் ஏற்படும் விளைவுகளுக்கு நான் பொறுப்பல்ல என்றான். செங்கிஸ்கான் தன் போர் வாளை தன் கையில் எடுத்துக்கொண்டு தண்ணீரை பிடித்தான். இம்முறை தட்டிவிட்டால் நீ செத்தாய் என்றான். ஊற்றில் தண்ணீர் வற்றியதால் குல்லா நிரம்ப நேரமானது. நிரம்பியவுடன் தண்ணீரை குடிக்க போனான். பருந்து பறந்து வந்து மீண்டும் தட்டிவிட்டது. இப்பொழுது வீரன் வாளை எடுத்து அந்த பருந்தை வெட்டினான். அந்த பருந்து வெட்டுண்டு கீழே விழுந்தது. உயிர் போகும் வேளையிலும் நீரின் மேல் விழுந்து அதை குடிக்க விடாமல் செய்துவிட்டது. பருந்து இறந்து விட்டது. தண்ணீர் வரத்து நின்று விட்டபடியால் அது எங்கே இருந்து வருகிறது என ஏறி பார்த்தான். நீரை அள்ளி குடிக்கலாம் என குனிந்தால் நீர்த்தேக்கத்தில் கொடிய விஷமுள்ள கருநாகம் செத்து கிடந்தது. மன்னன் அந்த நீரை குடித்திருந்தால் உடனே செத்திருப்பான். அதனால்தான் பருந்து அவனை அந்நீரை அருந்த விடவில்லை. மன்னன் பருந்தின் அருகில் அமர்ந்து அழுதான். நாடு திரும்பி தன் தலைநகரத்தில் தங்கத்தால் ஆன ஒரு பருந்தை செய்து வைத்தான். அதன் சிறகில் கீழ்கண்ட வாசகங்களை எழுதினான்.
கோபத்தில் செய்யப்படும் எல்லா செயல்களும் துயரத்தையே தருகின்றன. மற்றொரு சிறகிலுள்ள வாசகம் மகத்தானது. உண்மையான நண்பன் உனக்கு பிடிக்காத செயல்களை செய்தாலும் அதை உன் நன்மைக்காகவே செய்கிறான் என்பதே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நம்மோடு கூட நேரம் செலவழிக்கிற நண்பர்கள் நம்மை சூழ்ந்திருக்கும் போது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைத்தால் அது நன்மையானது. வேதத்தில் தாவீது மற்றும் யோனத்தானுடைய நட்பை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோனத்தானுடைய தகப்பனான ராஜாவாகிய சவுல் தாவீதை கொலை செய்யும் நோக்கத்தோடு தேடினான். ஆனால் ராஜகுமாரனாகிய யோனத்தானோ தன் சிநேகிதன் தாவீதை மிகவும் நேசித்தபடியினால் அவனை காப்பாற்றினான். யோனத்தானுடைய சிநேகத்தை குறித்து தாவீது இவ்வாறு கூறுகிறார்: என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன். நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய். உன் சிநேகம் ஆச்சரியமாயிருந்தது. அது ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது என்று. ஆம், நம்ப முடியாத அநேக மனுஷர்களை பார்க்கிலும் உண்மையுள்ள நண்பர்களுக்கு விசுவாசமாயிருப்பது நல்லது. ஆகவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள் என்று வேதம் கூறுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு நல்ல நண்பர். அவர் தன் ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கிறார். நமக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு நல்ல நண்பனை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு நண்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு ஏற்ற தோழனாக இருந்து உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நாட்களில் கூட அப்பா அந்த மன்னனை போல ஆண்டவரை அவசரப்பட்டு கோபப்பட்டு காரியங்களை செய்யாதபடிக்கு என் தேவன் அப்பா ஆண்டவரை நிதானத்தை கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே. சிநேகிதன் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவருக்கும் நல்ல சிநேகிதர்களை நீர் கொடுப்பீராக தகப்பனே. அப்பா சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே சிநேகிதன் உள்ளவன் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே சிநேகிதனால் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா வழி நடத்தப்படும் போது அதை சரியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.